வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் three sixty one G V tour planners இணைந்து வழங்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதலாவது தோ தாம் யாத்திரை மே மாதம். இந்த ஆண்டு பத்ரிநாத் கேதார்நாத் மட்டும் சுற்றுலா செல்ல விரும்புபவர்களுக்கான புதிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, முதல்ல சொல்லிடுறேன், இது ஒரு தோ தாம் யாத்திரை தான். பத்ரிநாத் கேதார்நாத் மட்டும், chardham இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த பத்ரிநாத் கேதார்நாத் யாத்திரையில் நீங்கள் கூடுதலாக பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஹரித்வார், ரிஷிகேஷ். இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பத்து மணிக்கு chennai யிலிருந்து தொடங்குகிறது. நிறைவடையும் நாள் முப்பத்தி ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு மணி அளவில் chennai சென்ட்ரல்ல நிறைவடையும். ஸோ chennai யில தொடங்கி chennai யில முடிவடையும். மற்ற மாவட்டத்துக்காரர்கள் chennai க்கு வந்து சேருவதும் chennai டூர் முடிந்ததும் அவரவர் ஊருக்கு போக வேண்டியதும் அவரவர் பொறுப்பு. சுற்றுலாவுக்கான கட்டணம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு. அதாவது மூன்று படுக்கை அறை உள்ள அந்த அறைகளை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. இரண்டு படுக்கை அறை கொண்ட இரண்டு பேருக்கான ஒரு அறையை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா நபர் ஒருவருக்கு முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு. நான் சொல்லும் கட்டணங்கள் யாவுமே ஒரு நபருக்கான கட்டணம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முன்பணம் ஏழாயிரம் மட்டுமே. மீதி உள்ள பணம் சுற்றுலா தொடங்குவதற்கு ஒரு வாரம் முன்பு செலுத்த வேண்டும். சார் என்ன சார் இவ்வளவு கட்டணம் இந்த டூருக்கு இவ்வளவு அதிகமா இருக்குன்னு சில பேர் நீங்க நினைக்கலாம். காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, நம்ம chennai யிலிருந்து delhi வரைக்கும் ஸ்லீப்பர் கிளாஸ்ல போறோம், திருப்பி வரும்போதும் ஸ்லீப்பர் கிளாஸ் தான். ஸோ இந்த ஸ்லீப்பர் கிளாஸ் வேண்டாம், எனக்கு தேர்ட் ஏசி தான் வேணும்னா அதுக்குரிய கூடுதல் கட்டணம் செலுத்திங்க, அதுவும் பெற்றுத்தரப்படும் அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். இப்போ delhi போன பிறகு அங்க நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அங்கிருந்து நேரடியாக எங்க போக போறோம்னு சொன்னா ஹரித்வார் வரைக்கும் சொகுசு பேருந்து டூ பிளஸ் டூ ஏசி சொகுசு பேருந்துல போக போறோம். அங்க போய் அன்னைக்கு நைட்டு ஹால்ட் பண்ணிட்டு மறுநாள் காலையில தான் நம்ம இந்த தோதாம் யாத்திரையை தொடங்க போறோம். அதுல ஒரு ஆறு நாள் நம் மலை மீதே சுற்ற வேண்டியிருக்கும். அப்படி சுற்றும் பொழுது இரவு நேரங்களில் பஸ்ஸில் பயணிக்க இயலாது. சோ ஆங்காங்கே அந்த ஐந்து இரவுகளிலும் வெவ்வேறு இடங்கள்ல ரூம் போட்டு தங்க வைக்கப்படும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் மலை மீது ரூம் வாடகை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, போகும் இடங்களில் நீங்க delhi யில இறங்குனதுல இருந்து மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவு உங்களுக்கு சமைத்து அங்கங்க தரப்படும். நம்ம நீங்க கேதார்நாத்ல யாத்திரைக்கு பதினாறு கிலோமீட்டர் நடந்து போகும்போதும் திருப்பி நடந்து வரும்போது மட்டும் அங்க உணவு தர இயலாது. மற்றும் ட்ரெயின்ல பயணிக்கும் போது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல ஒரு பகல், திரும்பி வரும்போது ஒரு பகல் ட்ரெயின்லயும் உணவு தர இயலாது. காரணம் என்னன்னா அந்த ஏரியால உட்காந்து நம்ம அடுப்பு வச்சு சமைக்க முடியாது, அதுதான் காரணம். மற்றபடி கேதார்நாத்ல நைட் ஸ்டே என்று அழைக்கக்கூடிய டென்ட் ஸ்டே கட்டணமும் இதுல அடங்கிடும். மற்றபடி இந்த கேதார்நாத்துக்கு பதினாறு கிலோமீட்டர் நடக்க இயலாதவர்கள் குதிரை வண்டியிலேயோ அல்லது போனியிலேயோ இந்த மாதிரி ஏறி போறது அவரவர் சொந்த செலவு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஹெலிகாப்டர்ல புக்கிங் பார்த்து சொல்லி அது இந்தியன் ரயில்வேல கிடைக்கக்கூடிய தட்கல் டிக்கெட்டை விட ரொம்ப கஷ்டம். அது அப்படி எடுக்கிறதா இருந்தா அது அவரவர் பொறுப்புல எடுத்துக்கணுமே தவிர எங்களால் எடுத்து தர இயலாது அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தோதாம் யாத்திரை மே மாதம் நடைபெறக்கூடிய தோதாம் யாத்திரையில அது பத்ரிநாத் கேதார்நாத் மட்டும், அத்துடன் ஹரித்வார் ரிஷிகேஷ் கலந்து பார்க்கக்கூடிய இந்த சுற்றுலாவிற்கு நீங்கள் வர விரும்பினால் கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு புக் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன், உங்களால் குறைந்தபட்சம் ஆங்காங்கே இரண்டு அல்லது மூன்று கிலோமீட்டர் நடக்கக்கூடிய அளவுக்கு உங்களால் முடியும் என்றால் நண்பர்கள் மட்டுமே இதில் கலந்து கொள்ளுங்கள். ரொம்ப வயசாகி நடக்கவே முடியாதவங்க தயவு செய்து இந்த சுற்றுலாவை தவிர்த்து விடவும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்க என்னதான் வந்து குதிரையிலேயோ அல்லது ஹெலிகாப்டர்ல புக் பண்ணி போனாலும் ஆங்காங்கே ஒரு கிலோமீட்டர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இமயமலை மீது நடந்து செல்லத்தான் வேண்டியிருக்கும். அந்த குதிரை ஏறுற இடம் வரைக்குமோ அல்லது குதிரை வந்து கோயில் பக்கத்துல கூட போக மாட்டாங்க, அவங்க ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே இறக்கி விட்டுருவாங்க. காரணம் என்ன கிடையாதுனாக்கா, அந்த குறுகிய இடத்துல நிறைய டிராபிக் இருக்கிறதுனால குதிரைகளை அதுக்கப்புறம் அனுப்ப மாட்டாங்க. ஸோ அங்கிருந்து நாம என்ன செய்யணும், கோயில் தரிசனத்துக்கு ஒரு சில கிலோமீட்டர்கள் நடந்து தான் போக வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையும் எதிர்கொண்டு வருபவர்கள் மட்டுமே இந்த சுற்றுலாவில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இது போன்றது ஒரு சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.